Praise the Lord. இன்றைய கன்மலை நீருற்றின் சிதறல்கள். மனுஷருக்கு கீழ்ப்படிவதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதே அவசியமாய் இருக்கிறது. அப்போஸ்தலர் ஐந்து இருபத்தி ஒன்பது. We ought to obey God rather than men. Acts five twenty nine. மனுஷருக்கு கீழ்ப்படிய வேண்டும் தான், ஆனால் அதை காட்டிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதே அதிக அவசியமாக இருக்கிறது. மனிதர்களிடம் எந்த காரியத்திற்கு கீழ்ப்படிய வேண்டுமோ அதற்கு கீழ்ப்படியலாம். மாறாக தேவனுக்கு விரோதமாக செய்யும் காரியங்களில் கீழ்ப்படிய வேண்டும் என்பது இல்லை. அதிகாரத்தில் இருப்பவர்களோ அல்லது வயதில் பெரியவர்களோ தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாம் அதை செய்யாமல் இருப்பதுதான் நாம் தேவனிடம் காட்டுகிற பக்தி வைராக்கியம். அப்போஸ்தலர்களை தேவனை பற்றி பிரசங்கிக்க கூடாது என்று சிறைச்சாலையில் வைத்தார்கள். ஆனால் அவர்கள் அதிகாரிகளுக்கு பயப்படவில்லை. சுவிசேஷத்தை எங்கும் பிரசங்கித்தார்கள். அதன் மூலமாக தான் இன்றைக்கு நாம் தேவனை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் பாக்கியவான்கள். ஆகவே நாம் மனிதர்களுக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் தேவன் ஒருவருக்கே பயந்து அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம். God bless you.